ரெண்டு தீமோத்தேயு நாலு பத்து. சிலர் ஏன் பின்வாங்குகிறார்கள் என்று பார்ப்போம். ரெண்டு தீமோத்தேயு நாலு பத்து.
தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான்.
சரி, போதும் அன்பானவர்களே, இதுதான் கதை. பவுல் ஒருவனை பற்றி பேசுகிறார். அவனுடைய பெயர் தேமா. தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது தேமா என்கின்ற ஒரு நபரை பற்றி பேசுகிறார். யார் தெரியுமா இந்த தேமா? பவுலோடு ஊழியம் செய்தவர். இந்த தேமா பின்வாங்கி ஊழியத்தை விட்டு போகவில்லை, ஊழியத்திலே தான் இருக்கிறான். ஆனால் தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போகிறான். உங்களுக்கு ஒரு பெரிய ரகசியத்தை நான் சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். அந்த ரகசியம் என்ன தெரியுமா? பின் வாங்குதல் சில நேரம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளேயே நடக்கும். நீங்கள் விசுவாசியாயோ ஊழியனாயோ ஊழியக்காரியாயோ இருப்பது அல்ல முக்கியம், சரியான இடத்தில் இருப்பதுதான் முக்கியம். விசுவாசி சும்மா விசுவாசியாய் எந்த சபையிலும் இருக்க முடியாது. ஊழியக்காரன் ஊழியக்காரி எந்த இடத்திலும் ஊழியம் செய்து கொண்டிருக்க முடியாது. ஆண்டவர் நியமிக்கும் இடத்திலே தான் விசுவாசியாய் இருக்க வேண்டும், ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் இருக்க வேண்டும். புரிகிறதா? இதுதான் பயங்கர சீக்ரெட். இப்போ பிசாசுக்கு இந்த ரகசியம் தெரியும். தேமா என்கின்றவன் பவுலோடு ஊழியத்துக்கு வந்தவன். அவன் பல இடங்களுக்கு பவுலோடு போனான். யார் இந்த தேமா? ஒரு வாலிபன். வாலிபர்களுக்கே உரிய ஆசா பாசங்கள் அவனுக்கு இருந்தன. ஆனால் ஆண்டவருக்கு தன்னை ஊழியத்துக்கு அர்ப்பணித்தவன். பிரச்சனை என்ன தெரியுமா? தேமாவனுடைய உணர்வு எனக்கு தெரியும். என்றால் நானும் பெரிய பாஸ்டர்மாருக்கு உதவி பாஸ்டராக இருந்திருக்கிறேன். உதவி பாஸ்டராக இருப்பது ரொம்ப கஷ்டம் தெரியுமா? பவுல் ஒரு நல்ல படித்த ஒரு பயங்கர ஒரு ஊழியக்காரர். இந்த தேமா ஒரு வாலிபன். இப்போ எபேசு என்ற இடத்துக்கு அவர்கள் போனால் எபேசுவிலே வாழ்ந்தவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? நல்ல கல்விமான்கள், பணக்காரர்கள். அவர்கள் யாரை மதிப்பார்கள்? பவுலை மதிப்பார்கள். பாஸ்டர் வாங்க, பிரைஸ் லார்ட் வாங்க. அப்போ அவருக்கு நல்ல இருக்கைகள், அவருக்கு நல்ல சாப்பாடு, அவருக்கு நல்ல ரூம். தேமாவுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ அவனுக்கு யாரும் வந்து பேச மாட்டாங்க, கணக்கெடுக்கவும் மாட்டாங்க. அப்போ தேமாவே பார்த்து எனக்கு தண்ணி கொஞ்சம் கிடைக்குமான்னு ஓகே அந்த அந்த மாதிரி. அப்போ தேமாவுக்கு எபேசு விருப்பமே இல்லை. ஓகேயா? பிலிப்பு பட்டணத்துக்கு போனால் அங்கே எல்லாம் ஓகே, ஆனால் எல்லாம் ஏழைகள். அப்போ இவனுக்கு பவுல்டு ரூம்லேயே தான் இவனையும் படுக்க வச்சிருவாங்க. பவுலுக்கு ஒரு சின்ன கட்டில் போட்டு கொடுத்துருவாங்க, இவனுக்கு கீழே படுக்கணும். பவுலெல்லாம் விட்டிய காலில் எழும்பி ஜெபிக்கிறவங்க. இவனுக்கு அந்த ஏன் பிரச்சனை தான், என்ன செய்ய, எலும்பியே ஆகணும், எலும்பி ஜெபிக்கணும், ஏன்டா ஊழியத்துக்கு வந்தோன்னு இந்த தேமாவுக்கு இருக்கும். இப்படி போகிற இடங்கள்ல எல்லாம் இந்த தேமாவுக்கு ஒவ்வொரு வருத்தங்கள்.
ஒரு நாள் ரெண்டு பேரும் தெசலோனிக்கே போறாங்க. இப்போ இவருக்கு தெரியாது தெசலோனிக்கே எப்படிப்பட்ட இடம்ன்ட்டு. தெசலோனிக்கே எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? எல்லாரும் நடுத்தர நடுத்தர வர்க்கத்தினர், நல்லவர்கள், நல்ல உபசரிப்பாளர்கள். அப்போ பவுலும் தேமாவும் போறாங்க தெசலோனிக்கே போகும்போது அந்த ஒரு ஒரு இடத்துல போர்டு போட்டிருக்கு, தெசலோனிக்கே நகரம் உங்களை வரவேற்கிறது, தெசலோனிக்கே நகராட்சி உங்களை வரவேற்கிறது. அந்த இடத்துக்கு போனா ஏற்கனவே ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க welcome பண்ண வந்திருக்காங்க. வந்து pastor Paul praise the Lord பாஸ்டர்னு வந்து எல்லாம் கட்டி பிடிச்சிட்டு இவர் யாருன்னு கேட்குறாங்க. அப்ப பவுல் சொல்றாரு, இவர் தேமான்னு. ஓ pastor Demas praise the Lord உடனே போஸ்டரா, என்னைய போஸ்டர்னு சொல்லிட்டானுங்க அப்பா. உடனே இவருக்கு இப்ப இருக்கேல இல்ல. பாஸ்டர் பவுலினுடைய பேக்கையும் எடுக்கிறாங்க, தேமாவனுடைய கையில் இருக்கிற பேக்கையும் வாங்கிக்கிறாங்க. தேமாவுக்கு ஆவி ஆத்மா சொல்றெல்லாம் எட்டம் மாறி போகுது. எந்த தெய்வமே, ஃபர்ஸ்ட் டைம் எந்த பேக்கையும் தூக்குறதுக்கு ஆள், என்னையும் பாஸ்டர்னு கூப்பிட்டாங்கன்னா அவருக்கு கொஞ்சம் இப்போ இருக்க முடியுதில்லை. அப்படி பேசி பேசி போனா ரூம் அரேஞ்ச்மெண்ட் எப்படி தெரியுமா? இந்த வீட்டில் ஒரு ரூம் பவுலுக்கு, அந்த வீட்டில் ஒரு ரூம் தேமாவுக்கு. நாலு மணிக்கு எழும்ப தேவையில்ல, ஏழரை மணிக்கே எழும்பலாம். போனா பவுலுக்கு மாதிரியே இவருக்கும் கட்டில் போட்டிருக்கு, மேசை போட்டிருக்குது, லாம்பு ஒன்று வச்சிருக்குது, தண்ணி அந்த இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. வா வா வா, இன்பமோ இன்பம். அவருக்கு அங்க சாப்பாடு, இவருக்கு இங்க சாப்பாடு. அதனால வேண்டிய மாதிரி பெட்டிங் தான். ஏன்னா சீனியர் பாஸ்டர் இருக்கும்போது சாப்பிடும்போது டீசெண்டாக தான் சாப்பிடணும். ஏன்னா பாஸ்டர் ரெண்டாம் தரம் வேணான்ட்டார்னா நம்மளும் வேணாங்கணும். இதெல்லாம் என்ன அனுபவத்தில் இருக்கு. ம் அப்போ இப்போ அப்படி இல்லை, பவுல் அங்கே இவர் இங்கே, நன்றா இன்பமாடா இன்பம். இப்போ அடுத்த இன்பம் என்ன தெரியுமா? இவர்கிட்டே வந்து பைபிள் சந்தேகம் கேட்கிறான், வேற எங்கேயுமே கேட்க மாட்டான். இவர்கிட்ட வந்து கேட்டா இவரும் கையில காலில் போட்டெல்லாம் சொல்றாரு, சொல்றதெல்லாம் அவன் நம்புறான். பாஸ்டருங்கிறான். யோ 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 யோ. இப்படி இவன் பரலோகத்துக்கு கொஞ்சம் கீழே வந்ததாக நினைத்து கொண்டு இன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த பயங்கரமான செய்தி வருகிறது. என்ன செய்தி? பவுல் சொல்றாரு, தேமா நாளைக்கு போறோம். போறோமா? எங்க? ஆவியானவர் சொல்லிட்டாரு, எபேசுக்கு போக சொல்லு. எபேசுக்கா? கிழிஞ்சுது. அவன் நம்மளை கணக்கே எடுக்க மாட்டானே. இங்கிருந்து போறதே துக்கம், அங்க போறது அதை விட துக்கம். இப்போ இவனுக்கு சாப்பாடும் இறங்குதில்ல, ஒரே அப்செட். என்ன செய்யறதுன்னு தெரியாம பவுல்கிட்ட வந்து இப்படி கேட்குறான், பாஸ்டர் பாஸ்டர் இப்போ தானே நாங்கள் வந்து ஒரு ஒரு மாசமா இவங்களை கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்கோம், நீங்க எபேசுக்கு போங்க, நான் இன்னும் கொஞ்ச நாள் இருந்து இவங்களை கட்டி எழுப்பிட்டு வரேன். பவுலுக்கு தெரியும் இவன் எங்கே வர்றான்ட்டு. நீ எல்லாம் கட்டி எழுப்ப தேவையில்ல, வா போவோம், நான் தீமோத்தேயுவை அனுப்ப போகிறேன் இங்கே அப்படின்ட்டு இவர் சொல்கிறாரு. ம் இப்போ அடுத்த நாள் போக போகிறோம், இவனுக்கு ஏழை இல்லை. இப்போ வீட்டுக்கு வர்ற பையங்க கிட்டலாம் சொல்கிறேன், நீங்களாவது சொல்லுங்கடா பாஸ்டர் கிட்ட. அப்போ வந்து வர்றவங்க கேட்குறாங்க, பாஸ்டர் தேமா போகிறீங்களா இல்லையா? ம், ஐயோ பாஸ்டர் நீங்கள் போகாமல் இருக்க முடியுமா? போயிட்டு சொல்லுங்களே, இதே பவுல் பாஸ்டர் கிட்ட நீங்கள் போயிட்டு சொல்லி பாருங்களே. சொல்லி பார்த்தாலும் பவுல் மசீராரே இல்லை. ஐயோ ஐயோ. அப்புறம் அடுத்த நாள் காலையில் கடைசி அஸ்தி பெந்தகோஸ்தே அஸ்திரத்தை எடுத்து விடுறாரு தேமா. என்ன தெரியுமா? பாஸ்டர், நேற்று ராத்திரி ஒரு சொப்பனத்தில் ஆவியானவர் வந்து எனக்கு சொன்னாரு, கொஞ்ச காலம் இங்கே இரு, உன்னால் ஒரு காரியம் நடைபெற வேண்டியிருக்குதுன்னு. பாஸ்டர் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி? பவுலுக்கு தெரியும் தானே இவன் எங்கேருந்து வாரான்ட்டு. உனக்கு சொன்ன ஆவியானவர் எனக்கு சொல்லட்டும், பேசாம பேக் எடுத்து ரெடி பண்ணிக்க போறோம் அப்படின்னு. கடைசி அஸ்திரமும் வேலை செய்யலை. எல்லாம் போறாங்க. அந்த ஏழு எட்டு பேர் வாராங்க. எங்க? நன்றி மீண்டும் வருக அந்த போர்டு வரைக்கும் வாராங்க. வந்துட்டு இப்ப அதுல இருந்து இவர் தான் பவுலோட பேக்கையும் சேர்த்து தூக்கிக்கிட்டு போகணும். எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையே வெறுத்து போய் போறாங்க. இருட்டும் போது ஒரு ரெஸ்ட் ஹவுஸ்ல தங்குறாங்க. தங்கியாச்சா? அடுத்த நாள் காலையில பவுல் எழும்பி பார்த்தா இவனை காணா. ஒரு கடிதம். என்ன கடிதம்? என் உயிரினும் மேலான என் ஆவிக்குரிய தகப்பன் பவுலடியார் அவர்களுக்கு உங்கள் கீழ்ப்படிவுள்ள மகனாகிய தேமா எழுதி கொள்வது என்னவென்றால், பாஸ்டர் எனக்கு வாழ்க்கை கொடுத்தீர்கள், ஊழியத்தை கற்றுக் கொடுத்தீர்கள். தெரிந்தானே இந்த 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 பிரிஞ்சு போறவனுங்க எப்படி பட்டர் பூசிட்டு போவானுங்கன்னு எல்லாம் எழுதி எழுதிரு. ஆனால் ஆவியானவரின் உள்ளத்திலே போட்ட பாரத்தை நான் நிறைவேற்றுவது சரியென எனக்கு பட்டபடியினால் நான் உங்களை விட்டு போகிறேன். என்றைக்கும் நான் உங்களுக்கு உங்களை மீறி செயல்பட மாட்டேன். உங்கள் காலிலே விழுந்து மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். என்றைக்கும் உங்கள் அன்பும் பரிவும் பாசமும் நேசமும் ஜெபமும் எனக்காய் இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். உங்களையும் நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன் பாஸ்டர் ஐயா. இங்ஙனம் உங்கள் உண்மை உள்ள அடிமை தேமா. இப்படிதான் விடுவானுங்க அந்த பிரிஞ்சு போறவனுங்க எல்லாம். இவர் அதுதான் தே தீமோத்தேயுக்கு எழுதுறாரு, இந்த பிரபஞ்சத்தின் மேல் ஆசையை வைத்துவிட்டு தெசலோனிக்கேக்கு போய்விட்டான். ஊழியத்தை விட்டு போகவில்லை. எங்கே போகிறான்? ஆண்டவர் சொல்லாத இடத்துக்கு போகிறான். அன்பானவர்களே, சிலர் பின்வாங்குவது இப்படித்தான். ஆண்டவர் வைத்த இடத்தில் இருக்காமல் போகிறார்களே, பின்வாங்குதல் தான். ஆண்டவர் சொன்ன ஊழியத்தை இல்லாமல் வேறு ஊழியம் செய்கிறார்களே, அதுவும் பின்வாங்குதல் தான். இவற்றை நீங்கள் கவனித்து பார்த்தால் எதற்காக செய்கிறார்கள் என்று, உலக ஆசைக்காக செய்கிறார்கள். இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் எனக்கு பேசினார். இங்கிலாந்திலே ஒரு பெரிய ஐஸ்வர்யவானாக நான் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே எனக்கு ஊழிய கதவுகள் நிறைய திறக்கப்பட்டிருந்தன. ஒரு கான்ஃபரன்ஸ் ஸ்பீக்கராக நான் போய் அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகளிலே பிரசங்கம் செய்து பல ஆயிரக்கணக்கான டாலர்களும் ஸ்டெர்லிங் பவுன்ஸும் சம்பாதித்து கொண்டு வந்த காலம்.
ஆனால் கர்த்தர் எனக்கு சொன்னார், சுரேஷ், நீ இருக்க வேண்டிய இடம் ஐரோப்பாவோ அமெரிக்காவோ அல்ல, நீ இருக்க வேண்டிய இடம் ஸ்ரீலங்கா, கண்டி, பெல்வுட். பயந்தேன், ஐயோ ஆண்டவரே அங்கு ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் சொன்னார், இல்லை அதுதான் இடம். ஐயோ ஆண்டவரே இந்த இதெல்லாம் எல்லாம் சும்மா கொடுத்துட்டு போ. எல்லாவற்றையும் இலவசமாய் கொடுத்து விட்டு பெல்வுட்டுக்கு சரியாக இருபது வருஷங்களுக்கு முன்னர் ஐரோப்பா வாழ்க்கை, அமெரிக்க வாழ்க்கையை விட்டு விட்டு போனோம். இன்றைக்கு வரை கர்த்தர் ஊழியத்தில் எங்களை நடத்தி கொண்டு வருகிறார். கர்த்தர் எங்களை கைவிடவில்லை. ஆனால் இன்றைக்கு அநேகர் உலக ஆசைக்காக ஆண்டவரை விட்டு பின்வாங்கியிருக்கிறார்கள். ஆகவே என்னை பார்த்து யாராவது சொன்னால், நான் இப்படி ஒரு சபை நடத்துகிறேன், நான் ஒரு பாஸ்டர், நான் ஒரு பைபிள் காலேஜ் நடத்துகிறேன், முதலாவது கேட்பேன், ஆண்டவர் சொன்ன இடத்துலையா? ஆண்டவர் சொன்ன இடத்துலையா? நீங்கள் கேட்டு பார்த்து கொள்ளுங்கள், எங்கே நிற்கிறீர்கள்? ஆண்டவர் சொன்ன இடத்துலையா? இல்லாவிட்டால் அது ஒரு பின்வாங்குதல். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.